மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளஸ் டூ வேதியியலில் வந்து தொகுதி ரெண்டில் யூனிட் லெவன் ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள் போன வீடியோனுடைய கண்டினியூவேஷன். ஓகே, இதில் வந்து கிளைக்காலினுடைய வினைகள் பார்ப்போம். Reactions of glycol. Okay, glycol சொல்லலாம் அல்லது எத்திலின் கிளைக்கால். கிளைக்கால் ஆர் என்னது? Ethylene glycol reactions. Ethylene கிளைக்காலுடைய chemical properties, அதாவது கிளைக்காலின் வேதி வினைகள். சரியா, கிளைக்காலின் வேதி வினைகள் பார்க்க போறோம். கிளைக்கால் அல்லது என்ன சொல்லலாம்? எத்திலின் கிளைக்கால் சொல்லலாம். சரியா, கிளைக்காலின் வேதி வினைகள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இதில் ஃபர்ஸ்ட் கிளைக்கால் எப்படி இருக்கும் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க அப்படிதானே? அது வந்து டைஹைட்ரிக் ஆல்கஹால். கிளைக்கால்ங்கிற என்னது? டை ஹைட்ரிக் ஆல்கஹால். டைஹைட்ரிக் ஆல்கஹால் அதுதான் என்ன கிளைக்கால் அப்படின்னு பேர். சரியா, அப்போ அந்த டைஹைட்ரிக் ஆல்கஹால் ஒன்று கிளைக்கால். கிளைக்கால் எப்படி இருக்கும்? சிஹெச் டூ ஓஹெச் அப்புறம் என்னது? சிஹெச் டூ ஓஹெச். இரண்டு ஓரணி ஆல்கஹால் தொகுதிகள் இருக்கும். கிளைக்கால் என்ன இருக்கு? இரண்டு ஓரணி ஆல்கஹால் தொகுதிகள் உள்ளது கிளைக்காலில். ஸோ அப்போ இந்த கிளைக்காலுடைய வேதி வினைகள்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் சோடியம், சோடியத்துடன் எப்படி வினை புரியுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா, அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரியாக்ஷன் வந்து சோடியம் பார்ப்போம். ரியாக்ஷன் வந்து இது லிபரேட்ஸ் ஹைட்ரஜன் கேஸ். சரியா, ரியாக்ஷன் வந்து சோடியம். இந்த ரியாக்ஷன் புத்தகத்தில் கொடுக்கல, நம்ம என்ன செய்யணும்? எழுதி பார்ப்போம். கிளைக்கால் வச்சு எழுதுவோமா? சிஹெச் டூ ஓஹெச் அப்புறம் என்னது? சிஹெச் டூ ஓஹெச். சரியா, சோடியம் மெட்டல் என்ன பண்ணுதுன்னு பார்த்தா it liberates என்னது? Hydrogen gas. Okay, three twenty three கெல்வின்ல முதல்ல நடக்கும். சோடியம் வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு கெல்வின்ல வந்து நம்ம என்ன கிடைக்கும்னா ஹைட்ரஜன் கேஸை லிபரேட் பண்ணுவோம். டூ மாலிகூல்ஸ் வச்சுக்கணும். என்ன கிடைக்கும்? C H two O N A then C H two O H. இது என்ன அப்படின்னு பார்த்தா மோனோசோடியம் கிளைக்காலேட் அப்படின்னு பேர். பேர் என்னது? மோனோ சோடியம் என்னது? கிளைக்காலேட். சரிங்களா, என்னது? மோனோசோடியம் கிளைக்காலேட். அடுத்து நம்ம பார்த்தா ஃபோர் தேர்ட்டி த்ரீ கெல்வின்ல, சரியா, ஃபோர் தேர்ட்டி த்ரீ கெல்வின்ல வந்து இன்னொரு சோடியத்தை ரியாக்ட் பண்ணும்போது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா C H two O N A then C H two O N A. இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தா டை சோடியம் கிளைக்காலேட் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் என்னது? Di sodium glycolate. So இந்த மாதிரி நம்ம எழுதி பார்க்கணும். இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஈக்குவேஷன் வந்து எழுதி பார்க்க தான் நமக்கு என்ன செய்யும்? ப்ராக்டிஸ் ஆகும். ஓகே, இது வந்து ரியாக்ஷன் ஒன்று. ஏன்னா ரியாக்ஷன் வித் சோடியம் அப்படிங்கிறது நம்ம என்ன இந்த மாதிரி எழுதி பார்க்கணும். மோனோசோடியம் அதாவது த்ரீ டுவெண்ட்டி த்ரீ கெல்வின்ல வந்து மோனோசோடியம் கிளைக்காலேட். தென் என்னது? ஃபோர் தேர்ட்டி த்ரீ கெல்வின்ல வந்து டைசோடியம் கிளைக்காலேட் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா, அப்புறம் ஹாலிக் அமிலங்களோட ரியாக்ஷன்.
ரெண்டாவது வித் ஹாலிக் ஆசிட்ஸ். என்னது? ஹாலிக் அமிலங்கள். சரியா? ஹாலிக் அமிலங்கள்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து பிசிஎல் ஃபைவ் கொடுத்துருக்கு, பிசிஎல் த்ரீ கொடுத்துருக்கு, எஸ்ஓசிஎல் டூ கொடுத்துருக்கு. சரியா? தென் ஹெச்ஐ கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே வந்து ஒரே பாத்வே தான். இப்போ பிசிஎல் ஃபைவ் ரியாக்ஷன் எழுதி பார்ப்போம். சரியா? With P C L five with P C L five புத்தகத்தில் நம்ம எழுதி பார்த்துருவோம். அப்போ கிளைக்கால் வாய்ப்பாடு C H two O H bond C H two O H. இப்போ என்னது? கிளைக்கால் அப்படின்னு பேர். பிசிஎல் ஃபைவோட ரியாக்ட் பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே தெரியும் ஓஹெச் எப்படி பிசிஎல் ஃபைவ் ரியாக்ட் பண்ணுவோம் உங்களுக்கு தெரியும். ஒரு ஓஹெச் இருக்கும்போது பிசிஎல் ஃபைவ் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? சிஎல் சிஎல் பிசிஎல் த்ரீ அப்படி தானே? ஸோ அப்போ அதே மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுங்க. என்னதா? C L P C L three C L C L P C L three C L. அப்போ என்ன கிடைக்கும்? C H two Cl plus C H two Cl plus என்னது? P O C L three plus H C L plus H C L. Okay, two molecules ஹெச்சிஎலும் இதுவும் கிடைக்கும். இதுக்கு பேர் என்னன்னா என்னது? எத்திலீன் டைகுளோரைடு. இதுக்கு பேர் என்னது? One comma two ethane, one comma two ethane என்னது? டைகுளோரைட்னா one comma one comma two dichloro ethane. சரி, one comma two dichloro ethane I U P A C பேர் one comma two dichloro ethane அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்போ அப்போ நீ பிசிஎல் ஃபைவ் ரியாக்ட் பண்ணி பாட்டு எஸ்ஓசிஎல் டூ அதே மாதிரி தான், பிசிஎல் த்ரீ அதே மாதிரி தான். சரியா? அது எழுதி பார்ப்போமா? இப்போ வந்து பிசிஎல் எஸ்ஓசிஎல் டூ ரியாக்ட் பண்ணும். பிசிஎல் த்ரீ வந்து பாஸ்பாரிக் ஆசிட் கிடைக்குது. நம்ம என்ன எழுதி பார்ப்போம்? எஸ்ஓசிஎல் டூ அது எப்படி அது எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தா ஆளுகாலில் நல்லா கவனிங்க. அந்த வித்து எஸ்ஓசிஎல் டூ. சரியா? தியோனைல் குளோரைடு. சரியா? தியோனைல் குளோரைடு இது பேர் என்னது? சல்ஃபியூரைல் குளோரைடு சொல்லலாம் அல்லது தியோனைல் குளோரைடு அப்படின்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா நக்கலாம் எஸ்ஓ சிஎல் சிஎல். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும்? எழுதுங்க C H two with S O C L two C H two O H then C H two O H என்னது? எஸ்ஓ சிஎல் டூ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா எஸ்ஓ சிஎல் சிஎல் அப்புறம் என்னது? சிஎல் எஸ்ஓ சிஎல். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்க, C H two Cl then C H two Cl plus S O two plus என்னது? ஹெச்சிஎல். இதுவும் ரெண்டு கிடைக்குது, இதுவும் ரெண்டு கிடைக்குது. ஓகே, இதுவும் அதே தான். என்னது? One comma two ethane dichloro ethane அப்படின்னு பேர். பிசிஎல் த்ரீயும் சிமிலர் ரியாக்ஷன் தான். சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதி போட்டு எழுதி பார்த்துட்டு ஹெச்ஐ அண்டு பாஸ்பரஸ் அயோடின் இதை ரியாக்ட் பண்ணும்போது என்ன கிடைக்குது தெரியுமா? One comma two di iodo ethane கிடைக்கும். சரி, அதை எழுதி பார்ப்போம். சரிங்களா?
வித் ஹெச்ஐ அல்லது பாஸ்பரஸ் அயோடின். சரியா? Reaction with H I, reaction with H I போடலாம், அல்லது என்ன பண்ணலாம், பிஐ த்ரீ அப்படின்னு போடலாம், அல்லது பாஸ்பரஸ் அயோடின் இப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? எல்லாமே ஒரே பாத்வே தான். சரியா? என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா இந்த அயோடின் ஒரு அன்ஸ்டேபிள் காம்பவுண்ட் கிடைக்கும். அப்புறம் அது என்ன செய்யும், அயோடின் கேஸ் வெளியே போய் நமக்கு ஈத்தீன் ஈத்தீன் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? ஸோ அதை மட்டும் நம்ம எழுதி பார்ப்போம்னா எத்திலீன் கிளைக்கால் எழுதுங்க. இப்போ சிஹெச் டூ ஓஹெச், இது என்னது சிஹெச் டூ ஓஹெச் ப்ளஸ் என்னது பாஸ்பரஸ் மற்றும் அயோடின். அந்த அயோடின் நிறைய இருக்குது. சரி, அதனால் வந்து எத்தனை அயோடினாலும் சேரலாம். இது அதே மாதிரி பிசிஎல் ஃபைவ் மாதிரி என்ன செய்யும், உடஞ்சிரும். உடஞ்சி என்னது பிஓஐ த்ரீ வெளியே போயிடும். சரியா? அப்புறம் என்னது ஐ, இங்கே ஒரு ஐ, அப்புறம் என்னது ஒரு I, P I three, then I. சரியா? ஸோ அப்போ வந்து எத்தனை அயோடினாலும் போய் ரியாக்ட் பண்ணலாம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அதாவது சிஹெச் டூ ஐ, அப்புறம் என்னது சிஹெச் டூ ஐ. இது வந்து அன்ஸ்டேபிள், அயோடின் கேஸ் உடனே வெளியே போயிடும். இது வந்து என்னது அன்ஸ்டேபிள் ஒரு இன்டர்மீடியட். சரியா? நிலைப்புத்தன்மை அற்றது. இது என்னதுப்பா நிலைப்புத்தன்மை அற்றது, அன்ஸ்டேபிள். அப்போ என்னன்னு பார்த்தா இப்படி வெளியே போயிடும். இப்போ என்ன கிடைக்கும் எழுதுங்க, சிஹெச் டூ, இந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆகுது. அப்போ என்ன பாண்ட் இது, டபுள் பாண்ட் ஆயிரும். அயோடின் வந்து வெளியே போகும்போது இந்த பாண்ட் என்ன ஆகுது, ஷிஃப்ட் ஆகிற இடத்துல டபுள் பாண்ட் ஆயிரும். சரிங்களா? அப்போ என்ன கிடைக்கும், double bond C H two plus iodine gas வெளியே போயிடும். இதுக்கு பேர் என்ன, ஈத்தீன். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது பேர் என்னது, ஈத்தீன் அல்லது எத்திலீன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு பேர் வந்து கிளைக்கால்னா. அப்புறம் ரியாக்ஷன் வந்து ஹெச்ஐ பிஐ த்ரீல ரியாக்ட் பண்ணா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஈத்தீன் கிடைக்குது. இதை நம்ம நினைச்சக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு மறந்துடக்கூடாது. சரிங்களா? அப்புறம் நைட் நைட்ரோ ஏற்ற கலவை போடுறோம் வச்சுக்கோங்க. எத்திலீன்னா நம்ம நினைச்ச எத்திலீன் கிளைக்கால நைட்ரோ ஏற்ற கலவை போட்டால் டைநைட்ரோ கிளைக்கால் கிடைக்கும். சரியா? டைநைட்ரோ கிளைக்கால் அதை பார்த்துக்கணும். டைநைட்ரோ கிளைக்கால் எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். இது நைட்ரேட்டிங் மிக்சர். சரியா? அடர் H two S O four மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் சேர்ந்த கலவை. சரியா? வந்து reaction with H N O three, reaction with reaction with என்னது ஹெச்என்ஓ த்ரீ. சரியா? கான்சன்ட்ரேட்டட் ஹெச்என்ஓ த்ரீ இந்த பிரசன்ஸ் ஆஃப் என்னது, இந்த presence of conc H two S O four. சரியா? ஸோ இந்த ரியாக்ஷன் எப்படி எழுதி பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, நமக்கு என்ன கிடைக்குது, C H two glycol, C H two O H then C H two O H. சரியா? இது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தா நைட்ரிக் ஆசிட்டை வந்து ஹோனோ டூன்னு எழுதலாமா?
ஓனோ டூன்னு எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா பாருங்க, ஓனோ டூ, அதான் இது ஓனோ டூ என்ன வெளியே போவோம்? ஹெச் டூ வெளியே போவோம். இங்கே என்ன வெளியே போவோம்? ஹெச் டூ வெளியே போவோம். We gets என்ன கிடைக்கும்? இந்த presence of conc H two S O four. Okay, சரி, என்ன கிடைக்கும் சொல்லுங்க? C H two O N O two, என்ன C H two O N O two. சரியா? ஸோ இந்த மாதிரி இது வந்து வெடிப்பொருள், வெடிப்பொருளாக பயன்படுது. இதுக்கு பேர் என்ன? டைநைட்ரோ கிளைக்கால் அல்லது one comma two nitroxy ethane அப்படி கூட சொல்லலாம். சரியா? ஹீட் பண்ணும்போது இந்த ரியாக்ஷன் நடக்குது. இதுக்கு பேர் வந்து டைநைட்ரோ கிளைக்கால். டைநைட்ரோ, ரெண்டு நைட்ரோ குரூப் இருக்கா? ஆனால் டைநைட்ரோ கிளைக்கால் இது பேர். சரியா? இது வந்து வெடிப்பொருளாக பயன்படுது. என்ன பயன்படுது? வெடிபொருள், வெடிக்கும் தன்மை கொண்டது. வெடிபொருளை இது பயன்படுதுன்னா. சரி, அடுத்த ரியாக்ஷன் வந்து கான் ஹெச்என்ஓ த்ரீனா இதில் ஹோனோ டூன்னு எழுதிருந்தோம். இது எப்படி எழுதுறோம்? நம்ம ஹோனோ டூன்னு எழுதி நம்ம ரியாக்ஷன் என்ன செய்யணும்? கேரி அவுட் பண்ணணும். இந்த பிரசன்ஸ் ஆஃப் சல்ஃபூரிக் ஆசிட்ல ரியாக்ஷன் நடக்குது. சரியா? இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நீரேற்று வினைகள் பார்ப்போம். டீஹைட்ரேஷன். சரியா? அது நிபந்தனைகள் உட்பட்டு நடைபெறுதுன்னா டீஹைட்ரேஷன் பார்த்துருமா? டீஹைட்ரேஷன் வந்து ரெண்டா பிரிக்கிறோம். இதை அழிச்சு நம்ம எழுதிடுவோம். டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது என்னது? டீஹைட்ரேஷன், நீரேற்றும் வினைகள்னா நீரேற்றும் வினைகள். இது ரெண்டா பிரிக்கிறோம் நீரேற்றும் வினைகள்னா. இந்த டீஹைட்ரேஷனை வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா டீஹைட்ரேஷன். ஓகே, ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று என்னன்னு பார்த்தா இன்டர் மாலிகுலார், இன்ட்ரா மாலிகுலார்னா இன்ட்ரா மாலிகுலார் மாதிரி எழுதிரும். இன்ட்ரா மாலிகுலார் என்னது? டீஹைட்ரேஷன், அதாவது மூலக்கூறினுள் மூலக்கூறினுள் நிகழும் என்னது நீர் நீக்கம். சரியா? இது என்னது அப்படின்னு பார்த்தா இன்டர் மாலிகுலார். இப்போ என்னது? Inter molecular. Inter molecular அர்த்தம் சொல்றது மூலக்கூறுகளுக்கு இடையே நீர் நீக்கம். சரியா? மூலக்கூறுகளுக்கு இடையே நீர் நீக்கம். சரியா? அப்ப இடையே என்ன அர்த்தம்? ரெண்டு மூலக்கூறு வந்துடும். இங்க வந்து இரண்டு மூ மூலக்கூறு, அப்படித்தானே? மூலக்கூறு இடைக்கான என்ன அர்த்தம்? டூ, இரண்டு மாலிகூல்ஸ் இங்கே ரியாக்ட் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து என்ன நிபந்தனைகள், அதான் முக்கியமானது. என்னென்ன நிபந்தனைகள் இந்த ரியாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது முக்கியமானது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செவன் செவன்டி த்ரீ கெல்வின்ல வந்து ஹீட் பண்ணும்போது, சரியா, ஈ ஈபாக்சி ஈத்தேன் கிடைக்கும், ஆக்சிரேன். அது பேர் என்னது? அப்போ இதை நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று எழுதி பார்ப்போம். சிஹெச் டூ ஓஹெச் தென் இது வந்து மூலக்கூறினும் நீர் நீக்கம். அப்போ என்ன நடக்குன்னா, நடக்கல, இது இங்கே போயிருது, சாரி, நடக்கல, இதுக்குள்ளேயே ஓஹெச் இந்த பாண்டுக்கு போய் என்ன செய்யணும்? அட்டாக் ஆயிரும். அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா செவன் செவன்டி த்ரீ கெல்வின் தான் நடக்குது, சரியா? ஹீட் பண்ணும்போது நடக்குதுன்னா அப்போ என்ன கிடைக்கும்? ஆக்சிடேன். இது பேர் என்னது? ஆக்சிடேன் சொல்லக்கூடிய எத்திலீன் ஈபாக்சைடு அப்படின்னு கூட சொல்லலாம், ஆக்சிடேன் அப்படின்னு சொல்லலாம். எத்திலீன் ஈபாக்சைடு, இது பேர் என்னது? எத்திலீன் ஈபாக்சைடு அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஆக்சிரேன் அப்படின்னு சொல்லலாம், சரியா? அல்லது இன்னொரு பேர் என்ன சொல்லலாம்? One comma two epoxy ethane அப்படின்னு சொல்லலாம். ஒன் கமா டூ இவ ஈபாக்சி குரூப், சரியா? One comma two epoxy ethane, epoxy ethane அப்படிங்கிற சொல்லலாம். அப்போ வந்து இந்த பாண்ட் வந்து என்ன செய்யுது? அந்த ஓல போய் பாண்ட் ஆயிரும். இந்த ஹெச் டூ என்ன செஞ்சோம் நமக்கு ரிமூவ் ஆயிரும், சரியா? இதான் என்னது? சாதாரணமாக செவன் செவன்டி த்ரீ கெல்வின்ல நடக்கக்கூடிய இந்த வெப்ப நிபந்தனைகளை பொறுத்து மாறுது, சரியா? ஸோ இதே மாதிரி இன்ட்ராமாலிகுலர் டீஹைட்ரேஷன் இன்னொரு ரியாக்ஷன் நடக்குது. நீர்த்த கந்தகமிலம் மற்றும் நீரற்ற ஜிங்க் குளோரைடு, சரியா? அதாவது அதிக அழுத்தத்தில் மூடப்பட்ட குழாயில் வெப்பப்படுத்தும் போது நடக்குது, சரியா? என்ன கிடைக்கும்னா அசிட்டால்டிஹைட் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? அசிட்டால்டிஹைட். அப்போ வந்து இதே ரியாக்ஷன் வந்து நீர்த்த ஹச் டூ எஸ்ஓ ஃபோர், சரியா? நீர்த்த ஹச் டூ எஸ்ஓ ஃபோர் போடலாம், அல்லது அன்ஹைட்ரஸ் ஜிங்க் குளோரைடு போடலாம். அல்லது என்ன போடலாம்? அன்ஹைட்ரஸ் இசட்என்சிஎல் டூ போட உடனே அந்த ரியாக்ஷன் நடக்குது. என்ன அதிக அழுத்தம், ஹை ப்ரெஷர்னா high pressure completely closed vessel, சரி? ஹை ப்ரெஷர்ல இந்த ரியாக்ஷன் நடக்குது. எப்படி அப்படின்னு பார்த்துருமா? பாருங்க. அப்போ வந்து glycol, ethylene glycol anhydrous zinc குளோரைடுடன் எவ்வாறு வினைபுரிகிறது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இதுல வந்து அசிட்டால்டிஹைடு ஃபார்ம் ஆகுது, டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுறதுனால அன்ஹைட்ரஸ் ஜிங்க் குளோரைடுடன் எத்திலின் கிளைக்கால் அல்லது கிளைக்கால் எவ்வாறு வினைபுரிகிறது அப்படின்னு கேட்டால் நம்ம எழுதணும், சரிங்களா? இப்போ நம்ம எத்திலின் கிளைக்காலை வந்து இப்படி எழுதிருக்கோம் அப்படின்னா இதை நான் இப்படி எழுதலாமா? எதனால நான் இப்படி எழுதுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். எதனால எழுதுறோம்? பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடக்க போகுது. என்ன நடக்க போதும்? பீட்டா நீர் நீக்க வினை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரியாக்ஷன் நடக்குது. அது என்ன பீட்டா நீர் நீக்க வினை அப்படின்னு பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தா நல்லா கவனிங்க. இது வந்து ஃபங்க்ஷனல் குரூப் வச்சுக்கோங்க. இது வந்து ஃபங்க்ஷனல் குரூப்னா இது ஆல்பா, இது என்னது? பீட்டா. அப்போ பீட்டால உள்ள ஓஹெச்சும் ஆல்பால உள்ள ஹச்சும் வெளியே போயிடும், சரியா? அப்போ பீட்டால உள்ள ஓஹெச் வெளியே போக போகுது, ஓஹெச் மைனஸ், ஆல்பால ஹச் இந்த இருக்கு. இது என்ன செய்யுது? இங்க பாண்ட் ஷிஃப்ட் ஆகுது. இங்க என்ன பாண்ட் வரும்? ஒரு இன்டர்மீடியட் காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகும். அன்ஹைட்ரஸ் நீரற்றனா நீரற்ற என்னது Z N Cl two, நீரற்ற Z N Cl two. Okay, என்ன கிடைக்கும் எழுதுங்க? சி ஹெச் ஹெச் அப்புறம் என்னது டபுள் பாண்டு. இந்த ஓஹெச் வெளியே போயிடும். இந்த ஓஹெச் என்னது வெளியே போயிடும். அவங்க டபுள் பாண்ட் ஆயிடுது. அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா சி, சரியா, ஹெச் அப்புறம் ஓ ஹெச். இது வந்து இன்டர்மீடியட் காம்பவுண்ட். இதுக்கு பேர் என்ன பார்த்தா இது வினைல் தொகுதி, அதான் வினைல் ஆல்கஹால் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? Vinyl alcohol. Vinyl alcohol வாய்ப்பாடு தெரியுமா? எப்படி இருக்கும்? C H two double bond C H O H. இது பேர் தான் என்னது? Vinyl group. So vinyl alcohol. இது பேர் வந்து வினைல் ஆல்கஹால் அப்படின்னு பேர். சரியா? Vinyl alcohol. இந்த வினைல் ஆல்கஹால் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இந்த இருக்குல்ல ஆல்டிஹைட் அசிட்டால்டிஹைடா மாறப்போகுது. இந்த பாண்டு இங்கே ஷிஃப்ட் ஆகுது. அப்போ மைனஸ் சார்ஜ் வந்துடும். மைனஸ் சார்ஜ் அட்டாக் பண்ணதுக்காண்டி இது ஹெச் பிளஸ்ஸாக என்ன செஞ்சிரும்? இங்கே போய் அட்டாக் பண்ணும். அப்போ என்ன கிடைக்குது சொல்லுங்க? அப்போ சி ஹெச் ஹெச், சரியா? கொஞ்சம் தள்ளி எழுதிக்குவோம் ரியாக்ஷனை. அதாவது சி ஹெச் ஹெச், இந்த ஹெச் எங்கே போயிட்டு எங்கே போயிடுச்சு? சரியா? அப்புறம் ஹெச், அப்புறம் என்ன கிடைக்குது? C double bond O H. இது பேர் தான் அசிட்டால்டிஹைட். இது பேர் என்னது? அசிட்டால்டிஹைட். ஆக்சுவலாக இதனுடைய மாலிகுலர் ஃபார்ம்ல நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னு பார்த்தா எப்படி எழுதுவோம்? சிஹெச் த்ரீ சிஹெச்ஓன்னு எழுதுவோம். இதுதான் அசிட்டால்டிஹைட். அப்போ இங்க வந்து இன்ட்ராமாலிகுலர் டீஹைட்ரேஷன் வந்து ரெண்டு ரியாக்ஷன் இருக்கு. இன்டர் மாலிகுலருக்கு வந்து ஒரே ஒரு ரியாக்ஷன், அட ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர். அதை மட்டும் அப்புறம் பார்ப்போம். இன்ட்ராமாலிகுலர் ரியாக்ஷன்ல இந்த ஒன்று என்னது அப்படின்னு பார்த்தா செவன் செவன்டி த்ரீ கெல்வின்ல நான் வந்து ஹீட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆக்சிஜன் கிடைக்குது, எத்திலின் ஈபாக்சைடு கிடைக்குது. செவன் செவன்டி த்ரீ கெல்வின்ல ஹீட் பண்றேன். இதே இதை அன்ஹைட்ரஸ் ஜிங்க் குளோரைடு போட்டா நமக்கு பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடக்குது. பீட்டா நீர் நீக்க வினை என்ன நடக்குது? பீட்டா நீர் நீக்க வினை நடக்குது. அப்ப நல்லா கவனிக்கணும். அப்போ இன்ட்ராமாலிகுலான்னு சொன்னா செவன் செவன்டி த்ரீ கெல்வின்னு ஹீட்டிங் என்னது ஒரு மாலிகுலுக்குள்ளேயே வாட்டர் வெளியே போகுது. ப்ளஸ் இன்னொரு ரியாக்ஷன் இருக்கு, அன்ஹைட்ரஸ் இசட்என் சிஎல் டூ போட்டா பீட்டா நீர் நீக்க வினை நடக்குது. பீட்டா நீர் நீக்க வினை நடந்து வினைல் குளோரைடு ஃபார்ம் ஆகி இன்டர்மீடியட் ஃபார்ம் ஆகி அப்புறம் என்ன செய்யுது? அசிட்டால்டிஹைடா மாறுது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் போக போறோம் நம்ம என்ன இன்டர் மாலிகுலர் டீஹைட்ரேஷன் பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்? இன்டர் மாலிகுலர் டீஹைட்ரேஷன் அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? இன்டர் மாலிகுலர்னு என்ன அர்த்தம்? பிட்வீன் the two molecules, அப்படிதானப்பா? இரண்டு மாலிகுல்களுக்கு இடையே என்ன செய்யுது இந்த ரியாக்ஷன் நடக்குது. அதான் என்னது? Inter molecular dehydration. அடுத்து H two S O four முன்னிலையில் நடக்குதுன்னா அப்போ எழுதுமா? சிஹெச் டூ ஓ ஓஹெச். இதை நான் இப்படி எழுதிக்கிறேன்.
நான் என்ன பண்ண போறேன்? எத்திலீன் கிளைக்கால் நான் எப்படி எழுதிக்கிறேன்? ஏன்னா two molecules O H C H two C H two O H, சரியா? முதல்ல வந்து under H two S O four conc H two S O four நடக்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன இருக்கா? இப்படி ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். என்ன சொல்லுங்க? O H C H two C H two then O, அப்புறம் என்னது? O H C H two C H two O. இது பேர் என்னன்னா டைஎத்திலீன் கிளைக்கால். இது பேர் என்னது? டைஎத்திலீன் கிளைக்கால். அப்புறம் அந்த சைடு என்ன செய்யுது? ஒரு ஹெச் டூ ரிமூவ் பண்ணுங்க. அதை ரிமூவ் பண்ண என்ன கிடைக்கும்? டையாக்சின் கிடைக்கும். அதை ரிமூவ் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? டையாக்சின். ஓகே, பாருங்க, O C H two C H two then O, அப்புறம் என்னது? C H two C H two, என்னது? ஒன் கமா ஒன்று ரெண்டு என்னது மூணு நாலு, ஒன் கமா ஃபோர் டையாக்சின். இது பேர் என்னது? ஒன் கமா ஃபோர் டை ஆக்சைன் அப்படின்னு பேர், சரியா? டையாக்சின் கூட சொல்லலாம், சரியா? அப்போ வந்து நம்ம வந்து இன்டர் மாலிகுலார்னு சொன்னா டயாக்சினை ஃபார்ம் பண்ணுது under H two S O four முன்னாடியில், சரியா? இன்ட்ரா மாலிகுலர் ரெண்டு. அப்போ இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து என்னது? வித் ரியாக்ஷன் வித் சோடியம் பார்த்தோம். Mono sodium glycolate, disodium glycolate. முந்நூற்றி இருபத்தி மூணு கெல்வின், நானூற்றி முப்பத்தி மூணு கெல்வின் இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்குது. இது வந்து வித் ரியாக்ஷன் வித் சோடியம், சரியா? அடுத்த ரியாக்ஷன் என்ன பார்த்தோம்னா என்னது? பிசிஎல் ஃபைவ், பிசிஎல் த்ரீ, அப்புறம் என்னது? எஸ்ஓசிஎல் டூ ரியாக்ஷன் பார்த்தோம். அது கரஸ்பாண்டிங் என்னது? டைக்ளோரோ ஈத்தேன் தந்துச்சு. ஓகே, அடுத்து H I and phosphorus P I three வச்சு போடலாம், அல்லது பாஸ்பரஸ் அயோடின் கேஸை பாஸ் பண்ணி பண்ணலாம். இது ஈத்தீன் தந்துச்சு, எத்திலீனை தந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து என்னதுன்னு பார்த்தா நைட்ரிக் ஆசிட்டோட ரியாக்ஷன் பார்த்தோம். எத்திலீன் கிளைக்கால் நைட்ரிக் ஆசிட்டோட ரியாக்ட் பண்ணி அடுத்து ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் முன்னாடி நமக்கு என்ன கிடைச்சிச்சு? டைநைட்ரோ என்ன கிளைக்கால் அப்படிங்கிற காம்பவுண்டு வெடிபொருளாக பயன்பட்டுச்சு. அந்த காம்பவுண்டு தந்துச்சு. நீரேற்று வினையில ரெண்டாக பிரித்தோம், inter molecular, intra molecular. Inter molecular ரெண்டு, seven seventy three kelvin. Intra intra molecular ரெண்டு, இன்டர்ல ஒன்று. ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்டர்ல அந்த ஒன்றையும் ஒன்று தான். இன்ட்ரா அப்படின்னு சொன்னா வித்தின் the molecule ரெண்டு, செவன் செவன்டி த்ரீ கெல்வின்ல ஹீட் பண்ணும்போது எனது எத்திலின் ஈபாக்சைடு கிடைச்சிச்சு. அதே சமயத்தில் நம்ம என்ன செய்யறோம்? இன்னொரு ரியாக்ஷன் பார்த்தோம், பீட்டா எலிமினேஷன். நீரற்ற என்ன இசடன் சிஎல் டூ முன்னிலையில் வந்து நமக்கு அசிட்டால்டிஹைட் கிடச்சிச்சு. ஓகே, அந்த ரியாக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து என்னது? Inter molecular dehydration under H two S O பண்ணும்போது என்னது? டயாக்சின் தந்துச்சு. ஓகே, ஸோ இந்த ரியாக்ஷனை நம்ம என்ன செய்யணும்? நோட்டில் எழுதி படிச்சுக்கணும். ஓகே, ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.